ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இன்னைக்கு மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். ட்ரினிட்டி ஸ்டுடியோ ஈரோடு அப்படிங்கிற சேனல் ஓப்பன் பண்ணி அதன் மூலமாக நான் வந்து tailoring கிளாஸஸ் வந்து எடுத்துகிட்ருக்கேன். சின்ன சின்ன டவுட்ஸை கிளியர் பண்ணுறது, tailoring சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோஸுமே நான் போட்டுட்ருக்கேன். இதன் மூலமாக நீங்கள் நிறையா பேர் எனக்கு சப்ஸ்கிரைபராகவும் என்னுடைய வியூவர்ஸாகவும் நீங்கள் இருக்கீங்க. அப்போ நீங்கள் எல்லாருமே என்னுடைய வீடியோஸ் பார்க்குறீங்க, என்னுடைய வீடியோஸ்க்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அதே மாதிரி எனக்கு நிறைய விஷ் பண்ணுறீங்க, நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் ப்ரே பண்ணுறீங்க. இப்படி நிறையா விஷயங்கள் வந்து நீங்கள் எங்களுக்காக செய்கிறீங்க, எனக்காக செய்கிறீங்க. அதுக்கு எல்லாமே வந்து நான் உங்களுக்காக thank பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த மகளிர் தின வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது ஒரே அந்த ஒரு வார்த்தையோட நமக்கு முடிஞ்சு போயிட போகிறது கிடையாது. ஏன்னா மகளிருக்காக வருஷம் வருஷம் இந்த ஒரு தினத்தை வந்து நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். அப்போ அந்த நாள் வந்து நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். ஏன்னா அந்த மகளிர் தினம் அப்படிங்கும்போது அன்னைக்கு எல்லாருடைய மைண்ட்லேயுமே அந்த மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்லணும், மகளிர் தின வாழ்த்துக்கள் ஷேர் பண்ணணும், நம்ம மனசுல இருக்க சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் விருப்பப்படுவாங்க. அந்த மாதிரி நான் உங்களோட சின்ன சின்ன சிறு விஷயங்களை வந்து நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதிகமாக பெரிய பெரிய விஷயங்களா விஷயங்கள்ல ஒரு சிலரால தலையிட முடியாது, என்னாலையும் அப்படிதான். நம்ம வந்து ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த குறுகிய வட்டத்துக்குள்ள நம்மளால ஒரு பெண்ணால என்னென்னலாம் செய்ய முடியும் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய பொறுப்பு. அதை வந்து சரிவர செய்யணும் அப்படிங்கிறது நம்மளுடைய பொறுப்பு. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய இதை தாண்டி எத்தனையோ போர் எத்தனையோ பேர் வந்து சமூக நலனுக்காகவும் குழந்தைகளுடைய பாதுகாப்புக்காகவும் மற்றபடி எத்தனையோ விஷயங்கள்ல வந்து சாதிக்கிறாங்க பெண்கள். அப்போ அவங்களுக்கு எல்லாமே நம்ம சார்பாக நம்மளுடைய மகளிர் தின வாழ்த்துக்களை நம்ம சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளால என்ன அந்த வீட்டுக்குள்ள சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஒரு குடும்பத்துல பெண் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பொறுப்பு நிறைய இருக்கு. இந்த விஷயத்துல வந்து நம்ம ஆண் பெண் அப்படிங்கிற வேறுபாடு வந்து நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா பெண்ணாலதான் ஒரு சில விஷயங்களை வந்து சரிவர செய்ய முடியும். ஆண்கள் அப்படிங்கும்போது அவங்களுக்கு உம் வருமானம், மற்ற சமூக பிரச்சனைகள் அப்படின்னு போகும்போது பெண்ணால மட்டும்தான் வெளியில இருக்க பிரச்சனைகளையும் சரி, வீட்டுக்குள்ள இருக்க ஒரு சில பிரச்சனைகளையும் சரி, அதே மாதிரி குழந்தைகளுடைய மன எண்ணங்கள் என்ன, சிந்தனைகள் என்ன, அவங்க என்னென்ன பண்றாங்க அப்படிங்கிற அந்த நெருக்கமான ஒரு உறவுகளையும் வந்து ஒரு பெண்களால மட்டும்தான் நம்ம வந்து அதை தேடி தேடி நம்மளால செய்ய முடியும், அதை கண்காணிக்க முடியும். அப்படிங்கும்போது நம்ம எப்பவுமே நம்ம வந்து ஸ்பெஷல் தான் பெண்கள் அப்படிங்கும்போது எல்லாமே வந்து பெண்களுக்கான நாள் தான். அது வருஷத்துல ஒரு நாள் அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு நாளுமே நம்மளுடைய வேலைகளை நம்ம சரிவர செய்யணும். முடிந்த வரை நம்ம ஒரு பெண் அப்படிங்கும்போது பொருளாதார ரீதியாகவும் நம்ம வந்து மேலே வரணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுக்கு ஆண்களுடைய சப்போர்ட்டும் நமக்கு தேவை. அவங்கள எதிர்த்துக்கிட்டு தான் அவங்கள வந்து நம்ம டாமினேட் பண்ணிட்டு தான் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாருக்குமே ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு. இருந்தாலும் பெண்களுக்கு இன்னும் கொஞ்சம் பொறுப்புகள் வந்து அதிகமா இருக்கு. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் உள்ள சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம சரி பண்ணணும் அப்படிங்கிறது தான். அப்படின்னா என்ன அப்படின்னா, பெண்கள் வந்து முதல் இதாக வந்து நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய உணவு முறைகள், நம்மளுடைய பண்பாடு அப்படிங்கிற அந்த சின்ன சின்ன விஷயங்களை வந்து குழந்தைகள் மனசுல ஆணித்தரமா நம்ம பதிய வைக்கணும். இப்போ காலகட்டங்கள் போகிற போக்க பார்த்தா போதைப் பொருள் அது இதுன்னு எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு மத்தியில தான் நம்மளுடைய குழந்தைகளும் நம்மளுடைய நம்ம இருக்கிற அந்த சூழ்நிலையும் நம்ம இருந்துட்டு இருக்கோம். அது எங்கேயோ நடந்த ஒரு சில விஷயங்கள் வந்து இப்ப நம்ம சுற்றியே நமக்கு நடக்குது அப்படிங்கும்போது நம்ம ரொம்பவுமே கவனமாகவும் விழிப்பாகவும் இருக்க வேண்டியதா இருக்கு. அதனால ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் நம்ம வீட்டுல நடக்கும்போது அது என்ன ஏது அப்படிங்கறத நம்ம கவனிக்கிறதுல இருந்து நம்ம நம்மளால முடிஞ்ச நேரம் பெண்கள், ஏன்னா நம்ம ஒரு துறையில இருக்கிறோம், நம்ம ஒரு வேலையில இருக்கோம், முழு நேர பணியா நம்ம ஒரு விஷயத்த செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கும்போது குழந்தைகளுக்கான உணவுகளையும் துணிகளையும் நம்ம தயார் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறது வேற விஷயம். அதே மாதிரி அவங்க மனசுல என்ன இருக்கு, அவங்க என்னென்ன யோசிக்கிறாங்க, என்னென்ன திங்க் பண்றாங்க, நேத்து இப்படி இருந்தாங்க இன்னைக்கு இப்படி இருக்காங்க அப்படிங்கிற சின்ன சின்ன மாற்றங்களையுமே வந்து நம்ம வந்து கவனிக்கணும். அப்படி கவனிக்கும் போது நமக்கு வந்து சில விஷயங்கள் புரியும். ஏதோ இவங்களுக்கு தேவைப்படுது, சொல்ல தயங்குறாங்க, இவங்க ஏதோ இவங்களுக்கு மனசுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, நம்ம கிட்ட ஷேர் பண்ண ஏதோ யோசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இதை வந்து அவ்வளவு நுணுக்கமா ஆண்களால புரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா முடியும், முடியாம ஒண்ணும் இல்லை. அப்ப நம்ம பெண்களை பத்தி நம்ம பேசும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான். அப்போ குறிப்பா நிறைய குழந்தைகளுடைய இதுல வந்து ரொம்ப பாதுகாப்பு தேவைப்படுது இப்ப இருக்க காலகட்டத்துல. அதே மாதிரி படிக்கிற குழந்தைகளுக்கு இந்த போதைப் பொருள் அது இதுன்னு எவ்வளவோ விஷயங்கள் வந்து அவங்களுடைய நிம்மதியை கெடுக்கிற அளவுக்கு, ஏன்னா ஒரு முறை அவங்க அதுல விழுந்துட்டு அதுக்கப்புறம் திரும்பி வர முடியாம எவ்வளவோ பேர் சிரமப்படுறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. இப்படி எல்லாமே எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தா நம்ம வீட்டுல இருந்து தான் ஆரம்பிக்குது. அப்போ நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கிற அன்பும் அரவணைப்பும், ஆஹ் அவங்களுக்கு என்ன தேவைப்படுது, ஏன் இப்படி இருக்காங்க, என்ன செய்யறாங்க அப்படிங்கிற ஒரு கவனம், குறிப்பா அன்பை வந்து நிறைய கொடுங்க. அப்படி இருக்கும்போது நம்ம நம்ம வீட்டை வந்து நம்ம கரெக்டான ஒரு முறையில நம்ம கொண்டு போனோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வெளி உலகம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரா மாறும்போது அவங்களால அதை வந்து சரி பண்ணிக்க முடியும். அதுக்காக நம்ம வீட்லயே நம்ம எல்லாத்தையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வெளியில இருக்கவங்கள பார்த்து ஒரு பயம் வரும். அப்போ வெளி உலகத்துல என்னென்ன நடக்குது, ஏது நடக்குது, நம்ம எப்படி அந்த குழந்தைகளுக்கு அதை வந்து பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நம்ம வந்து கவனிச்சு அவங்களுக்கு அதை முன்கூட்டியே ஒரு பிரச்சனைக்குள்ள அவங்க போய் அது விழறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கான அந்த ஒரு விழிப்புணர்வை நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம் அப்படின்னாதான் ஒவ்வொரு வீட்டுல இருந்தும் வர ஒவ்வொரு குழந்தைகளும் தெளிவாகவும் ஒரு ஒரு பிரச்சனை நடக்குது, எத்தனையோ விஷயங்கள் நம்ம மன நிம்மதியை கெடுக்கிறதுக்கான விஷயங்கள் ஒரு நியூஸ்லயோ ஒரு இதுலயோ நம்ம பார்க்கும்போது நம்ம மனசு வந்து, ஏன்னா நம்மளும் நிறைய நம்ம குழந்தைகளை பெற்று வளர்த்துருக்குறோம், அக்கம் பக்கத்துல சின்ன குழந்தைகள் நிறைய இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு மன உளைச்சல் வந்து அதிகமா வருது. அப்ப அந்த மாதிரி வரும்போது நம்ம குழந்தைகள் கூட யார் பழகுறா, யார் யார் பேசுறா, எங்க விளையாடுறாங்க, எவ்வளவு நேரம் விளையாடுறாங்க, வீட்டுக்குள்ள நம்ம வச்சு பாதுகாப்பு பண்ணிக்கணும், அவங்களுக்கு இதை நல்லது கெட்டதை சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து இப்ப இனிமேல் வர காலகட்டத்துல, நம்ம வாழ்ந்த காலம் வேற, நம்மளுடைய காலம் அதுவும் ஒரு சில இடங்கள்ல அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்திருக்கு, அதை மீறி எவ்வளவோ பேர் போராடி வெளியே வந்திருக்காங்க. ஆனாலும் நம்ம இப்போ கொடுக்குற ஒரு பாதுகாப்பு வந்து குழந்தைகளுக்கு ஒரு விழிப்புணர்வாகவும் இருக்கணும். ஏன்னா எதையுமே சொல்லி கொடுக்காம நம்ம பாதுகாக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயமே இல்லை. நம்ம எல்லா வெளிநடப்பும் என்ன, நாட்டுல என்னென்ன பிரச்சனை இருக்கு, யாராவது ஒரு பொருள் கொடுத்தாங்கன்னா அதை நம்ம வாங்கி சாப்பிட்றோம்னா அடுத்த நாளும் அது நமக்கு தேவைப்படுது அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம அடிக்ட் ஆகக்கூடாது. அதே மாதிரி ஒரு பெண் குழந்தைகள் வெளியே போறாங்க வராங்கன்னா கண்காணிக்கணும். அதே மாதிரி அவங்களுடைய அவங்களுக்கு நம்ம மேல வெறுப்பு வராத அளவுக்கு நம்ம நடந்துக்கணும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. இதையெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள இருக்க சில பெண்கள் நம்ம வந்து அதை கவனிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். அதையும் தாண்டி எவ்வளவோ பேர் வெளிய விஷயங்களுக்காக, பெண்களுடைய நலன்களுக்காக, பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக எவ்வளவோ பேர் ஆஹ் அதை வந்து நடத்திட்டு தான் இருக்காங்க. ஆனா நான் வந்து என்னுடைய இருக்கிற அந்த வட்டத்துக்குள்ள இருந்து நான் உங்ககிட்ட பேசும்போது என்னால இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியும். அதனால நம்ம ஒரு குடும்பத்தை வழி நடத்துறோம் அப்படின்னா அதற்கான தகுதியை நம்ம வளர்த்துக்கணும். நம்மளுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி குழந்தைகளையும் நம்ம செயல்படுத்தணும். அவங்களுக்கு தேவைகள், அவங்களுடைய ஆசைகள் எல்லாவற்றையும் நம்ம நிறைவேற்றி கொடுக்கணும். அதே மாதிரி எப்பவுமே குழந்தைகளை வந்து நம்ம குழந்தையாவே பார்க்காம அவங்க வளர்ந்துட்டாங்க, அவங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் புரியணும், இந்த விஷயங்கள் எல்லாம் தெரியணும் அப்படின்னும் நம்ம சில விஷயங்களை அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். ஆஹ் முதல் விஷயமா குழந்தைகளுக்கு மரியாதை, ஒருத்தங்களை பார்த்தா எப்படி பேசணும், எப்படி பழகணும் அப்படிங்கிறதுல இருந்து, ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வந்தா அவங்க கிட்ட எப்படி நம்ம ரியாக்ட் பண்ணணும், எப்படி எல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுல இருந்து, ஏன்னா இதெல்லாம் தான் நம்மளுடைய கலாச்சாரம். இப்ப சுத்தமாவே இந்த மொபைல் இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் இது எல்லாமே அழிஞ்சு போச்சு. அதனால நம்மளுடைய குழந்தைகளுக்கு நம்மளுடைய பண்பாடு என்ன, கலாச்சாரம் என்ன, ஆடை முறைகள் என்ன, ஒரு ஆடை நம்ம அணிஞ்சிட்டு வெளியே போயிட்டு நம்ம வரோம் அப்படின்னா அது எவ்வளவு நமக்கு பாதுகாப்பா இருக்கு அப்படிங்கிறது முதல் கொண்டு குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து நம்ம வளர்த்தணும். அதுக்காக நம்ம வந்து எல்லா இதையுமே உதறி தள்ளிட்டு இப்படிதான் வாழணுமா அப்படிங்கிறது கிடையாது.
நியாயமான ஆசைகள் வந்து எப்பவுமே அங்கீகரிக்கப்படும். அதை வந்து நம்ம ஒத்துக்கலாம். அதையை தாண்டி நம்ம போட்டு பண்ணிட்டு இதனால இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இதனால இப்ப நான் அவஸ்தைப்படுறேன். ஏன்னா நம்ம நம்மளுடைய வெளி உலகம் வந்து இப்ப கை நம்ம மொபைல் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம அதுல பாக்குற விஷயங்கள், அதுல இருக்க இதெல்லாம் நம்ம பார்க்கும்போதுதான் உலகம் வந்து இவ்வளோ ஒரு சீர்கேடு ஆயிருச்சு அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியுது. அப்போ நம்மளுடைய பாதுகாப்புக்காகவும் நம்மளுடைய குழந்தைகளுக்காகவும் நம்ம என்னென்ன சொல்லணும், என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத வீட்டுல இருக்க ஒரு பெண்ணா நம்ம வந்து அதுக்கான முயற்சிகளை நம்ம தினந்தோறும் எடுக்கணும். அது வந்து முடிவடையாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை வரும். அப்படிங்கும்போது அந்த ஒவ்வொரு நாளுமே நம்ம விழிப்புணர்வோட நம்ம அவங்களுக்கு என்ன செய்யணும், அவங்களுக்கு முதல்ல வீட்டுக்குள்ள ஒரு அன்பு, ஒரு பாசம் அப்படிங்கிற ஒரு உணர்வுகளோட நம்ம வந்து ஒரு குடும்பத்தை வந்து கட்டமைக்கணும் அப்படிங்கிறது வந்து எல்லா பெண்களுக்குமாக என்னுடைய வேண்டுகோளா இருக்கு. அதே மாதிரி நான் முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன பண்றோமோ அதுதான் நம்ம குழந்தைகள் செய்யும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம சொல்லி கொடுத்துதான் வளர்த்தணுமா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பா சொல்லி கொடுத்து வளர்த்துறதை விட நம்மளை பார்த்து வளர்ற விதம் தான் அதிகமா இருக்கும். அதனால நம்ம பெற்றோர்கள் வந்து வீட்டுக்குள்ள எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி தான் அதனுடைய எதிர்காலத்துல அந்த குழந்தைகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மனசுல வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்வியல் முறைகளை நம்ம மாத்திக்கணும். அதே மாதிரி குறிப்பா இப்போ வந்து நம்ம வீட்டுல செய்து சாப்பிட்ற உணவுகளை விட வெளியே இருக்க உணவுகள் மேலதான் குழந்தைகளுக்கு ஈடுபாடு அதிகமாகுது. அதனால எத்தனையோ பிரச்சனைகளை வந்து அவங்க உடல் ரீதியா சந்திக்க வேண்டி இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு பொருள் விருப்பப்பட்டு கேட்டாலும் அதை நம்ம வீட்டுல செய்து கொடுத்து அவங்கள இது பண்ணுமே ஒழிய நம்ம கடையில வாங்கி கொடுக்குற அந்த முறையும் வந்து நம்ம வந்து குறைக்கணும். ஏன்னா அப்பதான் வந்து குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும். குறிப்பா நல்ல முறையில தூங்கணும். அந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே குழந்தைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா நம்ம ஒரு பெண்ணா இருக்கும்போது நம்ம வீட்டை முதல்ல சரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளால வெளியில இருக்க இதை வந்து நம்மளால பார்க்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு சின்ன ஒரு விஷயம் என் மனசுல தோன்றின விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க எப்பவுமே பெண்கள் அப்படிங்கிறவங்க பொறுமையா தான் இருப்போம். நம்மளால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பொறுமையா தான் இருப்போம். குடும்பத்துக்காக அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம செய்வோம். அதே மாதிரி நம்மளுடைய பயணம் தொடரவும் ஒவ்வொரு வருஷமும் நம்ம என்ன செய்யணும், ஏது செய்யணும், அடுத்த வருஷம் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், அடுத்த வருஷத்தை இதை நான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எத்தனையோ பேர் மனசுல எத்தனையோ எண்ணங்கள் இருக்கும். அந்த எண்ணங்கள் எல்லாமே ஈடேற நான் இறைவனை வந்து வேண்டிக்கிறேன். எல்லோருக்கும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். Thank you viewers.